விநாயகனே வினை தீர்ப்பவனே வேள முகத்தோனே ஞான முதல்வனே.
வாடா வாடாங்கிற இல்ல.
ஏ தப்ப நீ பண்ணிட்டு ஏன் சட்டியை பிடிச்சி இருக்கிற?
வண்டிக்கடை. ஏய், என்ன ஆள் வச்சிருக்க வேலைக்கு?
என்னையா
இவன்லாம் வேலைக்கு வைக்கிறத விட 4 வீட்டுல கக்கு ஸ்கூல் பொழைக்கலாமியா நீ?
கக்கூஸ் என்னடா பண்ணாம?
என்ன பண்ணான்னு கேளியா நீ?
திருடனா?
இல்ல இல்ல.
பொய் சொன்னானா? கல்லாப்பட்டியில எதுவும் கை வச்சானா?
ஐயோ கருமா, அதை கை வச்சு தூக்கிட்டு போயிருந்தா கூட பரவாயில்லையே, அதை விட பெரிய காரியம் பண்ணி விட்டாயா.
அதை விட என்னடா பெரிய காரியம் பண்ண?
அவனை என்னையா வேண்ட சொல்லி அனுப்புன?
டேய் என்னடா காரியம் பண்ண?
முதலாளி என்ன வாங்கிட்டு வர சொன்னீங்க?
கடுகு 100.
எவ்வளவு வாங்கிட்டு வர சொன்னீங்க? அதைத்தான் கேட்டேன். என்ன சண்டைக்கு வர்றேன்?
கேட்டதுக்கு சண்டைக்கு வரானா? ஏண்டா கடுகு 100ன்றது இத்தனூண்டு காண்டு இருக்குமா? அது கூட இல்லைன்னா என்ன வெங்காயத்துக்கு கடை வச்சு நடத்துற?
போடா கேனப்பையில.
என்னடா
100 கடுகு இப்படித்தான் இருக்கிறது எல்லா ஊருக்கே தெரியும். கடுகு எல்லாரும் எடை போட்டு கேட்பான்.
ஆமா,
எந்த கேனப்பையாவது என்ன கேட்பானடா?
எண்ணி எந்த கிறுக்கு படா கேப்பான்?
இந்த கிறுக்கு போய் கேட்கிறானடா.
கடுக எண்ணி கேட்டியடா.
ஏன் முதலாளி, ஏன் முதலாளி, ஏன் அன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறீங்க, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறீங்க? உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறேன் முதலாளி. நான்லாம் நியாயமானவன்.
என்னடா மாத்தி பேசுற?
இங்க பாருங்க, கேளுங்க. அப்படி அன்னைக்கு ஒரு எலும்பு சம்பளம் வாங்கிட்டு வர சொன்னீங்களா?
ஆமா.
100 வாங்கிட்டு வர சொன்னீங்களா? நான் வாங்கிட்டு வந்தேனா? வாங்கிட்டு வந்து சந்தேகப்பட்டு எண்ணி பாத்தீங்களா? எண்ணி பார்த்து 2 குறைஞ்சிச்சா?
ஆமா.
குறைஞ்சப்ப என்ன சொன்னீங்க? என்ன நொன்னு சொன்னீங்க?
என்ன சொன்ன?
என்ன நொன்னு சொன்னீங்க? என்ன
எதை வேணாலும் எண்ணி பார்த்து வாங்கடான்னு சொன்னேன்.
அதைத்தான் கேட்டான். என்னமோ என்ன இவன் திட்டுற, என்ன நான் நீ திட்டுற. அன்னைக்கு திட்ட திட்ட 3 நாள் நான் தூங்கல தெரியுமா? கருவாடு மனசு வலிக்குது முதலாளி.
சரி சரி, விடுறா விடுறா விடுறா, அழுகாதடா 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 அழுகாத.
டேய் என்னடா
பாலா
மச்சா போடா போடா,
இனிமே கடை பக்கம் வந்தீங்கன்னா கழுத்தை சேர்த்து வச்சு விடுவேன்.
உன்னால வெட்ட முடியாது போடா.
நல்ல பிறவிகடா.
வெட்டுறா, அழுகப்படா, அழுகாத அழுகாத. இதே சாம்பார் கிண்டிட்டு உப்பு இருக்கான்னு பாரு, போ.
முதலாளி, இனிமே நம்ம யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது.
போடா போடா.
முதலாளியை யாரும் ஏமாத்த விடக்கூடாது.
இருக்கா?
பார்த்துட்டேன், உப்பு இல்லை முதலாளி.
இன்னும் கொஞ்சம் போடு.
போட்டாச்சு முதலாளி.
இருக்கா?
இல்லையே.
இன்னும் கொஞ்சம் போடு.
சரிங்க முதலாளி. போட்டாச்சு முதலாளி.
இருக்கா?
இந்தா பாக்குறேன். இல்லையே.
இன்னும் போடு.
இந்தா வந்துட்டேன். போட்டாச்சு முதலாளி.
இருக்கா?
இல்ல முதலாளி.
இன்னும் கொஞ்சம் போடுப்பா.
ஐயோ இல்ல முதலாளி.
என்ன இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கான்? டேய் எங்கடா இங்க ஒரு 5 கிலோ உப்பு இருந்துச்சு, எங்கடா?
எல்லாத்தையும் போட்டாச்சு முதலாளி.
இப்ப உப்பு இல்லன்னு
என்ன நல்லா தின்னா விட்டு என் சந்தேக பாருங்க. புடிங்க புடிங்க. இங்க பாருங்க, நம்ம போட்ட காய்கறி இருக்கா?
இருக்கு.
விட்டுருங்க.
நம்ம போட்ட பருப்பு இருக்கா?
இருக்கு.
விட்டுருங்க. நம்ம ஊத்துற தண்ணி இருக்கா முதலாளி? ஆனா போட்ட உப்பை மட்டும் காணாம முதலாளி. இங்க பாருங்க, எவன மந்திரிச்சு விட்டாங்க.
கை இருக்கா?
இருக்கு முதலாளி.
கரண்டி இருக்கா?
இருக்கு முதலாளி.
மண்டை இருக்கா?
இருக்கு முதலாளி. முதலாளி, யாராவது அடிச்சா நீங்க கேப்பீங்க, நீங்களே அடிச்சா யாரு முதலாளி கேப்பா?
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
நன்றி.
இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ என்கிட்ட வேலை செய்யறது ஒரு சந்தோஷம்டா. எந்த காலத்துலயும் நீ எனக்கு எதிராக எதிர்க்கடப்பட மாட்டேன். ஒரு சின்ன சோகம்.
என்ன முதலாளி?
உன்னையெல்லாம் வச்சு நான் வேலை வாங்குறேன்ல, எங்கட விளங்காது.
நீங்க சொல்ல சரிதா முதலாளி.
யோ வித்யாப்புல, நான் பார்த்து பார்க்காத மாதிரி இருக்க.
அண்ணா வணக்கண்ணே.
எவ்வளோயா பாக்கி?
அண்ணே அசல் 1000ண்ணே, வட்டி 1500ண்ணே, ஆக மொத்தம் 2500 ரூபா இவர் கொடுக்கணும்.
காசு
உங்களுக்கு காசு கொடுக்கணும் தானே ரொம்ப பிரயாசப்படுறேன். மூத்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி செலவு, பையன் பள்ளிக்கூடத்துக்கு போறேன், ஃபீஸ் கட்ட முடியல, 4 நாளா ஸ்கூலுக்கு வெளியிலே நிக்க வச்சுட்டாங்களா. என் பொண்டாட்டிக்கு 70 வயசுக்கு மேல வர பிரச்சனை எல்லாம் இப்பவே வந்துருச்சு. இந்தா இவனுக்கு 6 மாசம் சம்பளம் பாக்கி, ஏதோ வண்டியை போட்டோமா வயிற்ற கழுவுமான போல போயிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் கையில காசை கொடுத்துருவோம், உங்க கடனை நான் கட்டிடுவேன், நம்புங்கண்ணே.
அண்ணே காசு வாங்கினு தானே அழுவுன, கொடுத்தவன் அழுவ கூடாதுண்ணே.
இன்னொரு ஜென்மமாடா பிறக்க போறோம், காசாடா மனுஷனை பிரிக்கிறது. அவன் வச்சுக்கிட்டாடா வஞ்சனை பண்றா. கடவுளே, ஏட்டா இந்த சோக கதையெல்லாம் என் காதுல போடுறேன். வாங்கடா போலாம்.
தப்பிச்சிட்டடி.
திருவிழாக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதா வந்திருக்காங்க. இங்காரு என்ன ஒன்றையோ ஏது ஒன்றையோ தெரியாது. அவன் கையில காலில் விழுந்தாது இந்த வருஷம் ரேடியோ போடுற இல்ல இந்த ரீப்பரை கொண்டு ஒன்னே நாங்க போடுறோம்.
இரா இரா, இப்போ நீங்க என்னையே போற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்களோ? இதுக்கு பிறகு இந்த ஊர்ல நான் மைக் செட் போடலன்னா எனக்கு மரியாதை இல்லடா. காட்டுறேன்டா நான் யாருன்னு சொல்லி. டேய் வாங்கடா, பெரிய மனுஷங்களா பெரிய மனுஷங்க, எச்ச பிரியாணி தீங்க அலையறாங்க, வாங்கடா காட்டுறேன்டா நான் யாருன்னு. விட்டு கொடுத்ததெல்லாம் போதும்டா. எனக்கு பின்னாடி ஒரு சிங்க குட்டி ஒரு புலி குட்டி இருக்குடா, வாங்கடா.
உன்னைய மானம் கட்டவங்கிற இந்த சிரிப்பு சிரிக்கிற
பெரிய மனுஷன் சொல்லிட்டான்ல.
என்ன வேணும் அவனுக்கு? வா கேட்டு வருவோம்.
நான் வந்தா மர்டர் ஆயி
வாண்ணா. என்னடா உனக்கு?
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
கை கை நீட்டி நீட்டி
நீங்களே திருவிழாவுக்கு மைக் செட் போட்டு இருந்தா நாங்களாம் என்னடா பண்றது?
ரோட்ல இருக்கிற டிஸ்கஸ் பண்றீங்க, என்ன வேணாலும் வந்து சாப்பிடுங்கடா.
ஏய் மைக் செட் போடுறதுக்கா மண்ணு கட்டி நிக்கிறோம், சாப்பிட வாங்க ஓப்பட வாங்கிட்டு இருக்கேன். ஆளுகளை மண்டையில.
டேய், ஒரு ஊர்க்காரங்க ஒரே தொழில் பண்றீங்க, நடு ரோட்ல நின்னு சண்டை போடுறீங்க, நியாயமாடா? ஒரு பெரிய மனுஷன் சொல்ற சண்டை நிறுத்துக்கடா.
யாரா பெரிய மனுஷன்? யார் சொன்னா?
நான் தான்டா.
ஏய் நீ பெரிய மனுஷன் சொன்னா நீ பெரிய மனுஷன் இல்லையா? நீ பெரிய மனுஷனா ஊர்ல இருக்க பெரிய மனுஷன் யாரா சொல்றது?
இங்க வரியா பெரிய மனுஷன் சண்டை போடுறா.
பெரிய மனுஷன்.
இப்ப என்ன சொல்ற? ஒரு டீ கடைக்காரனுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியாம போச்சடா.
சொல்றேன், நான் கேட்க மாட்டேன்டா. நீ பெரிய மனுஷன் கிடையாதா?
டேய் மைக்கு.
என்ன?
என்ன இது? ஒரு பெரிய மனுஷன் நடு ரோட்ல சண்டை போடுறது உனக்கு வெக்கமா இல்ல?
இப்ப என்ன சொல்ற?
ஏய், நீ செட் பண்ணி சொல்ற நான் நம்ப மாட்டேன்டா. நீ பெரிய மனுஷனா? நீ பெரிய மனுஷனாடா? வழுக்க விழுந்தவங்க பெரிய மனுஷனா ஆயிட முடியுமா?
75 ரூபாய்.
எந்த 75?
முந்தா நாள் சாப்பிட்டு தொலைச்சு போனீங்களா? ஏறா.
கரெக்டா பிடிச்சால.
எடு.
அதான்.
என்ன அப்படி முழிக்கிறான்?
ஆமா ஆமா, ஒரு பெரிய மனுஷன் வந்து நிக்கிறாரு, மரியாதை கொடுக்கணும்னு அறிய வேணாம். கால்ல விடுறா, கும்பிட்டு விடு, கும்பிட்டு விடுறா, கும்பிட்டு விடணும்ல, மரியாதை கொடுக்க வேணாம். மானம் கட்டுவேன், மானம் கட்டுவேன். அண்ணா நீங்க சொல்லுங்க, அண்ணா இந்த வருஷம் கோயில் திருவிழாவுக்கு நான் தானே மைக் செட்டு போடணும்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
பேசி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, மைக் செட் நாங்க தான் போடுவோம்.
எவன்டா 50 காசு இருக்கு?
அப்படியே இந்த கருப்பை நெத்தியில வச்சு கைலாசத்துக்கு அனுப்பு, எங்களுக்கு காம்படிஷனாக குறையும்.
டேய், யார் நெத்தியில 50 காசு வைக்க சொன்ன?
ஓ நெத்தியில பின்ன இவன் நெத்தியில வைப்பாங்க.
ஏன் நெத்தியில வைக்க சொன்ன? ஏய், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனி நெத்தியில சுத்தியில வச்சு அடிச்சு பிறந்த பரம்பரையில பிறந்தடா.
பூரா போயிங்க, அந்த புழுகா புழுகுறாங்க.
ஏன் நெத்திக்கு 50 காசு, ஏன் நெத்திக்கு 50 காசு, ஏன் நெத்திக்கு ஒரு ரூபா தான்டா வைக்க.
டேய் ஒரு ரூபா ஒரு ரூபா
பெருமானம் ஆக மாட்டோம்.
காசை குடுறா, முதல்ல காசை குடுறா.
ஒரு ரூபா குடுறா.
இந்தா புடினே.
வைடா வைடா வைடா.
டேய் வைக்கிறது. டேய் மரியாதை இல்லாம பேசாத. 75 ரூபாய் 75 இங்க யாரா கேப்டன்?
எது இது? இப்ப என்ன பண்ண சொல்ற? தோனி தானே கேப்டன்.
அச்சை, நீ ஒரு கேப்டனா? நீ ஒரு கேப்டன்.
சொல்லுங்கண்ணே.
இந்த அப்படி பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா உனக்கு, சுண்டி விடு.
ஏய் இட்லி, நீ பிறந்ததுல இருந்தே பெரிய மனுஷியா.
அப்ப நானு
போடுறா முதல்ல, நீ போடுறா.
ஏ நீ பெரிய மனுஷியா. ஐயோ ஐயோ, ஆள வருங்கடா சாமி.
ஐயோ
டேய், எவன்டா காயின் தூக்கி போட்டு விளையாடுறது?
எது விளையாடுறாங்களா? சும்மா இருமா, இது மைக் செட்டு போடுற மேட்ரு. பெரிய மனுஷன் யார் போடுறதுன்னு பார்த்து சொல்லுப்பா.
ஏய் யாரு பெரிய மனுஷன்? ஒரு கரண்டியை வச்சு கிண்டி புலம்புறதுக்கு இருக்க என்னையெல்லாம் பெரிய மனுஷன் எவன் வளர்ந்து கிளப்புறது?
ஏய், நீ தானா பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொன்னதை டீ கடைக்காரன் சேர்ந்து சொன்னானே.
இவன் பெரிய மனுஷன் எவன்டா சொன்னது? இவன் எச்சி பிளேட் கிழவனை போய் சொல்லுவாங்களா?
இப்ப என்ன சொல்ற? இப்ப என்ன சொல்ற?
என்னடா இப்ப என்ன சொல்ற? அந்த பொட்டலம் அடிக்கிறவன் சொன்னானடா. டேய் டேய் மல்லிகை கடைக்காரன் சொல்றேன்.
டேய், டேய், இவன் பெரிய மனுஷனா? இவனா இந்த நாரப்பையில பெரிய மனுஷன்?
இது
ஏன்னா வண்டி கடையை போட்டு வீதி வீதியா 5 காசுக்கு 10 காசுக்கு அவச்ச இட்லியை விக்கிறவன் இவன் பெரிய மனுஷனா?
இப்ப என்ன சொல்ற? இப்ப என்ன சொல்ற?
என்னடா டேய்?
வாங்கடா.
டேய், போய் போய் இவன் கால்ல விழ வச்சுட்டடா.
Stop it, stop it. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இப்ப எதுக்கு டென்ஷன் ஆறீங்க? டென்ஷன் ஆக வேண்டியது நாங்க ரெண்டு பேரு. இப்ப ரெண்டு பேர்ல யாரு போறதுன்னு நீங்க தான் முடிவு பண்ணோம்.
என்ன போறதுடா?
மைக் செட்டுங்க.
ஏ அப்பா, வழக்கமா நீ தானே போடுவ, நீனே போட்டுக்கப்பா, ஆளை விடு. ஏன் வாங்கடா போலாம்.
நான் என்ன பால் லாரியா பால் காரியா?
பால் லாரியும் இல்ல, பால் காரியும் இல்லம்மா, பால் கோவா, பால் கோவா. ஏண்டா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஊர்ல உள்ளதெல்லாம் விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் என் உசுறு குசுரான தங்கச்சி கிட்ட வம்பிழுக்கிற.
தங்கச்சியா?
ஆமாண்டா, எனக்கு மட்டும் இல்லடா, இந்த ஊருக்கே தங்கச்சி, இந்த உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு தங்கச்சி. என்னையா சொல்ற?
எனக்கு தங்கச்சி கொஞ்சம் லேட்டா பிறந்து அது போகும்.
உனக்கு அப்புறம் தங்கச்சி. கொஞ்சம் இல்லடா, ரொம்ப லேட்டா பிறந்துட்டேன்.
ஏண்டா பீர் பிராந்தி குடிக்கிற வயசுல பால் கலைஞ்சுக்கிட்டு இருக்க நீ?
அண்ணா புரியாம பேசாதானே.
ஏய் தெரியும்டா உங்களை பத்தி. கருப்பா இருக்கிறவன் தப்பே பண்ணலனாலும் தப்பு தப்பா பேசி தண்டாரா போட்டு அவனை வைலண்ட் ஆக்கிடுறீங்க. ஆனா சகப்பா இருக்கிறவன் தப்ப மட்டும் தான் பண்றீங்க, ஆனா தண்டாராவே போடாம சைலண்ட் ஆக்கிடுறீங்க. ஆனா என் தங்கச்சி மேட்ரனை தண்டாரா போட்டு உன் கடை என் கடை ஒன்னாக்கி அந்த ஒரே கடைக்கு நான் முதலாளியா உட்கார விட மாட்டேன்.
எந்த பிரச்சனைக்கு எந்த பிரச்சனையா கொண்டு வர?
அப்படிதான் பேசுவான், அப்படிதான் பேசுவான்.
ஆமாடா.
தெரியாமலா சொன்னா உயரத்தால் உயர்ந்தவர்கள் உள்ளத்தால் உயர்ந்தவர்களே, கருப்பாய் இருப்பவர்கள் காக்காய் பிடிக்க சிறந்தவர்கள் என்று
லூசு பாய போல.
இவடா யாரா சொன்னா?
500 வருஷத்துக்கு முன்னால அருணாக்குடி சித்தர் அழுத்தி பதிவு பண்ணிருக்காண்டா.
ஏய், அருந்து போன அருணாக்கரைய 6 வருஷமா கட்டாத அழுக்கு பிடிச்சவனி உன்னி வந்து அருணாக்கோட்டி சொன்னார், இவர் சொன்னான்னு சொல்றியா? டேய் மானம் கட்டவனே.